ஒரு பக்கம் உணவு தொழிலை தொடங்கி அதில் வெற்றி பெற முடியாமல் போனவர்கள்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இன்னொரு பக்கம் இவர்கள் ஏன் இந்த தொழிலில் ஈடுபட்டும் வெற்றி பெற முடியவில்லை என்று சொல்லுகிறவர்கள். தொடர்ந்து பேசுவோம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
வீட்லயே டீ காஃபி சாப்பிட்டு வந்துருவாங்க. அங்கே யாரும் வரல. அங்கே போய் கருப்பட்டி காஃபி ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து வச்சது தப்பு. ஃபேமிலியாக செஞ்சோம். அம்மா அப்பா ஒய்ஃபு எல்லாம் சேர்ந்து பண்ணோம். அம்மா அப்பாவுக்கு முடியல. சரி இதுக்கு மேலே வேணாம் தான் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
அப்படியா? அப்ப எனக்கு இது வேணும்.
எவ்வளவு லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் கிளாஸ்.
எனக்கு 1.5 லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க ரீல்ஸில். ஆனால் 10 லட்ச ரூபாய் இழுத்து விட்டேன்.
இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டாள்.
அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு? 1.5 லட்சம்
கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக சார். ஃப்ரான்ச்சைஸுக்கே 4.75 லட்சம் கொடுத்தோம்.
திருட.
அவங்க கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க வித் ஜிஎஸ்டியோட.
ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துற? ஐயா கொஞ்சம் இருங்க.
நம்ம உள்ள plumbing work, electrical work, interior ஒர்க்குன்னு இருக்கும். டேபிள் சேர் வாங்கி போடணும், ஸ்டாக் வாங்கி போடணும், போய்கிட்டே இருக்கும். அது கையிலேருந்து போயிட்டே இருக்கும்.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
இல்லப்பா, நீங்க பிரான்ச்சைசிட்ட வந்து எனக்கு லாஸ் ஆகுதுன்னு அங்க பிரான்ச்சைசி ஓனர்ஸ்ட்ட சொன்னா
லொகேஷன் சரியில்லை, நீ வேற லொகேஷன் மாத்துன்னு ஈஸியாக சொல்லிட்டு போறாங்க.
உண்மை.
சரி,
அவங்க தான் பார்த்து ஓகே சொன்னாங்க. இப்போ வந்துட்டு லொகேஷன் நீ மாத்துன்னு சொல்றாங்க. லொகேஷன் மாத்திரம் ஓகே. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நீ டீ காஃபி இல்லையா ஜூஸ் கடை போட்டுக்கோன்னு. கருப்பட்டி காஃபின்னு போர்டை போட்டு நான் எப்படி ஜூஸ் கடை போட முடியும்?
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அதுக்கு நான் தனியாக வச்சுட்டு போயிருப்பேனே. அந்த கருப்பட்டி காஃபி ஷாப் வைக்கிறது நான் தனியாக வச்சிருந்தனால மொத்தம் 5 லட்ச ரூபாயில சூப்பராக வச்சிருக்கலாம்.
I don't care.
ஓ,
அவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் நிறைய.
உன் நிலைமை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கடா மச்சான்.
வரட்டா.